இரநூத்தி நாற்பது ரூபா.
போடாமல் வச்சுருக்கீங்க.
தம்பி ஸ்டிக்கர் வந்து அந்த ஸ்டிக்கர் ஆயிடுச்சு, புரியுதா இல்லையா?
ஆ, ஸ்டிக்கர் ஆகிடுச்சுன்னா உங்கள் நிறுவனத்துக்கு நீங்கள் சொல்லணுமா இல்லை?
கம்பெனிக்காரன் சொல்லியாச்சு, அவன் வந்து இந்த நேரத்தில் வரமாட்டானு அவனுக்கு, புரியுதா இல்லையா?
நீங்கள் ஒரு அரசு இது இல்லை. ஆ ஆ
உங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் வருவானு,
ம்
இவ்வளோ
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
போட்ட கடை லைசன்ஸ் இது முன்ன லைசன்ஸ் நம்பரே தெரியாமல் வச்சுருக்கீங்களா?
கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியணும்.
நீங்கள் எதுக்கு வேலை செய்கிறீங்க?
என்னண்ணா எல்லா கடையிலையும் ஆ
ஆ
நீங்கள் எதுக்கு வேலை செய்கிறீங்க?
லைசன்ஸ் நம்பர் எல்லா கடையிலையும்
கவர்மெண்ட்டு தான் கேட்கணும். நீங்கள் எதுக்கு அதில் வேலை செய்கிறீங்கப்பா?
அரசு மதுபான கடைன்னு போட்டு லைசன்ஸ்
தம்பி
ஆ,
நம்பரோட போர்டு வச்சுக்கிறாங்க.
அது போகிற அந்த இருக்குது அங்கே இருக்குது.
எதுவும் காணோம் நான் போர்டு
அப்புறம் கீழே இது பண்ணாங்க, கீழே கீழே பண்ணாங்க.
இல்லாதனால தானே கேட்குறான். எங்க அது எங்க சாணி கீணி அடிச்சு கிடக்குது.
அரசு தான் கேட்கணும்னா அப்போ நீங்கள் யார்? அரசு ஊழியர் இல்லையா நீங்கள்?
நான் சொன்னேன் நம்ப மாட்டேங்கிறேன்.
அதான் போகுது.
ஆ
ஆனால் சூரியன் தானே சொன்னால் நம்ப மாட்டேங்கிறேன். அப்புறம் என்ன நீ தான் நம்பலையா?
யார் நம்பலா? நீங்கள் தான் சொல்கிறீங்க அரசு தான் கேட்கணும்னா அப்போ அரசு ஊழியர் தானே கேட்கணும்.
நான் சொன்னேன் நீ நான் மொன பேசணும் ஒத்து இது ஏற்றுக்க மாட்டேங்கிறல்ல.
ஆ ம்
ஆ
அதே என்ன பத்து ரூபா கம்மியாக போடுற?
அப்புறம் சேர்த்து
ஆ பத்து ரூபா சேர்த்து போடணா
வாங்குவாங்க. எங்கே போனாலும் நீ பத்தா வாங்க.
நீ நீ தான் வாங்கினல அமௌண்ட் தெரியுமா அமௌண்ட்டை போடு.
நீங்கள் வாங்கின அமௌண்ட்டு போட்டு கொடுங்க. பில்லை பில்லு வாங்கின அமௌண்ட்டு போடுங்க.
அதே ஏன் பத்து ரூபா நீ வந்து மா போடம்மா
இது வந்து பழைய சர பழைய ரேட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்க புது ஸ்டிக்கர் போடல, அது கொடு.
தம்பி எங்கேயுமே எடுத்துக்க பில்லு கேட்கல, எடுத்துக்கோ, போட்டுக்கோ, எடுத்துக்கோ.
ஆ, அந்த பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கணுந்தா
இல்லை நானே கேட்குறேன், எக்ஸ்ட்ரா வந்து அந்த அமௌண்ட்டை எழுதி கூட நான்
எங்கேயுமே வாங்குவாங்க தான்.
கொடு.
கேட்பேன்ல.
எங்கேயுமே எங்கேயுமே வாங்குவாங்க, வாங்காதான்.
வாங்கிறதே இல்லை கேட்கறது இல்லை, எங்களுக்கு அது தேவையில்லாத. பில்லுனா பில்லில் போடு.
இந்த பில்லில் போடணும் இரநூத்தி எழுபது ரூபா போட்டு கொடுண்ணா.
இரநூத்தி எழுபதுனா இரநூத்தி எழுபது பில்லில் போடு.
தம்பி நீ சேர்த்து தான் வாங்குவாங்க.
நீ இரநூத்தி எழுபது ரூபா பில்லில் போடுங்க.
யாருண்ணா சேர்த்து வாங்குவாங்கன்னா யாருண்ணா உன்னை வாங்க சொல்லிக்கிறது
பில்லு அது மாதிரி போட மாட்டாங்க. தம்பி
இரநூத்தி எழுபது ரூபா பில்லுனா பில்லு கொடு.
யாருன்னா?
போட போட மாட்டாங்க.
போட மாட்டாங்கன்னா பத்து ரூபா பணம் கொடு.
கொடுத்துட்டா சரியாயிடுமா?
கொடு கொடு, சரியாயிடும் கொடு.
கொடுத்துட்டு சரியாயிடுமா? சரியாயிடுமா? வீடியோ எதுக்கு எடுக்கிற? அப்புறம் அது வீடியோ எதுக்கு எடுக்கிற?
யார் நீ எடுங்க.
வீடியோ எதுக்கு எடுக்கிற?
வீடுனா புது பில்லு வந்து இதில் நான் ஸ்டிக்கர் ஒட்டலன்ற, புது பில்லுன்ற ஸ்டிக்கர் ஒட்டலன்றல, பழைய ரேட்டு தானே இருக்குது.
தம்பி இந்த எடுத்துப்போ, எடுத்துப்போ, எடுத்துக்கோ தம்பி, எடுத்துக்கோப்பா.
அது எப்படி நீ புது சார் புது பில்லுனா புது பில்லு ஒட்டு. இல்லை
இனிமேல் தான் கம்பெனிக்காரன் வர வச்சு தான் ஒட்டணும்.
நீ கம்பெனிக்காரனை வர என்னென்ன நீ
புது பில்லு ஒட்டு,
சரியா?
மாட்டுக்கான் வில்லேஜில் வந்து சார்.
புது பில்லு ஒட்ட வைங்க. இதில்
ஒட்டி ஒட்டி தரோம்.
ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், ஒரு வில்லேஜில் படிப்பறிவு இல்லாத ஏரியாவில் ஒரு சில சிட்டியில் இருந்தால் அவங்களுக்கு தெரியும்.
ஒட்ட. ஆ,
வில்லேஜில் வந்து சரக்கு ஓட்டும் போது அவன் ரேட்டை பார்ப்போம் ஒன்று ஒருத்தர் தான்.
ஆ
நீ எதுவுமே சொல்லாமல் நீ அவன் கொடுக்குறது தான் ரேட்டுன்னா எப்படின்னா ஏற்றுக்குவாங்க?
நான் சொல்கிறது அப்புறம் நீ வர சூரியனா ஏற்றுக்க மாட்டேங்கிறேன், நான் சொல்கிறது ஏற்றுக்க மாட்டேங்கிறேன்.
எனக்கு நீ ஏற்றி அரசு ஊழியனா ஸ்டிக்கர்
என்ன
அரசு உயிர்னா உங்களை நாங்கள் ஏற்றுக்கலன்னு சொல்லலை.
ஓட்டு உன் வேலை, நான் வர வச்சு நீ
அப்புறம் என்ன?
நீங்கள் அரசு உயிர் தான்.
ஒட்டணுமா நீ உன் வேலை.
நீங்கள் அரசை கேட்கணுன்றதா அப்போ நீங்கள் யாருன்னு கேட்குறோம்.
ஆ அப்புறம் இதுக்குமே நான் சொல்லி நீ
இரநூத்தி எழுபது
புரியுதுங்களா?
கேட்கலன்னா அப்புறம் நீ அதுதான்
நீ சொல்லி கேட்கலன்னா இரநூத்தி நாற்பது ரூபா அதில் போட்டுக்குது.
கிளை கிளை பண்ணிக்கலாம்.
இரநூத்தி எழுபது ரூபானா நீங்கள் உங்கள் நிறுவனத்துக்கு ரிட்டர்ன் அனுப்பி ஸ்டிக்கர் ஒட்டிருக்கணும்.
ஆ சரி, அதுதான் அது இந்த டைமில் அனுப்ப முடியாது இல்லையா?
அது ஒட்டாத்து உங்கள் தப்பு.
சரக்கு
எந்த டைமில்?
இருப்பா, ஏன்பா
வந்தால் தான் அனுப்ப முடியும்.
ஆ,
இல்லை, எந்த மோட்டர்?
இந்த டைம் அனுப்ப முடியாதுல்ல
அனுப்ப முடியாதா?
ஒன்று ஸ்கெட்சு ஆனால் ஒன்று என்ன
இரநூத்தி எழுபதுல இருக்குப்பா,
ஒன்று மார்க்கரால் இது பண்ணணும்.
பண்ண, ஒரு ஸ்கெட்சு இதாக ஏதாவது பண்ணிருக்கணும்.
நீங்கள் ஒன்று மார்க்கரால் உங்களுக்கு ஸ்டிக்கர் கொடுத்துருக்குறாங்க,
இரநூத்தி எழுபதுல தான் இருக்குது.
நான் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க.
ஸ்டிக்கர் ஒட்டணும்.
தம்பி, ஸ்டிக்கர் அந்த ஒட்டுறதெல்லாம் ஆகி போச்சு.
இரநூத்தி எழுபது கோடி தான் இருக்குது.
சரி.
ஒட்டுறது
ஆ
இரநூத்தி எழுபது,
ஸ்டிக்கர் ஒட்டுறதுலாம் ஆகி போச்சு.
ம்
அந்த ரேட்டு எம்ஆர்பியில் இல்லை,
நூற்றி ஐம்பது கோட்டை இல்லை, நூற்றி அறுபது கோடி, நூற்றி
ம்
இருந்தால் ஓட்டி கொடுக்க போகிறோம்,
எழுபது இல்லை, இரநூத்தி
ம் ம்
ம் அப்புறம்
அதான் இருக்குது.
நீங்கள் ஸ்டிக்கர் எப்போ ஆனது இது?
டேய், குவார்டர்
ஸ்டிக்கர் எப்போ ஆனது?
இதெல்லாம் நம்ம பொங்கல் சீசன் ஆகி போச்சு, புரியுதா?
ஒரே குவார்டர் வச்சுருக்கா ஊற்றுறோம்.
பொங்கல் சீசன் ஆகி போச்சு.
இல்லைண்ணா, இப்போ ஒரு இந்த தே இந்த இந்த நாள் ஆயிருக்கு, ஆகிட்டு போயிட்டு அப்படின்னு தெரியுமில்ல?
அதெல்லாம் பிடிச்சிலாம் வைக்க முடியாது தம்பி.
ஆ
இருக்கிற வரைக்கும் ஒட்டி கொடுப்போம்.
ஆ சரி, இப்போ இது மாதிரி பப்ளிக் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா தான் இருக்கே அப்படின்னு சொல்லி இப்போ வந்து உங்கள்கிட்ட கேட்டு பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ஆகி போச்சுன்னா அப்புறம் அதுபடி அதே மாதிரி பில்லு போட்டு கொடுக்க வேண்டியதான்.
ஆ, இப்போ பில்லு இரநூத்தி எழுபது கொடுங்க, இரநூத்தி எழுபது வாங்கிட்டு இரநூத்தி அறுபதுக்கு பில்லு கொடுத்தீங்கன்னா
பத்து அஞ்சு சேர்த்து தான் வாங்குவாங்க.
அஞ்சு ரூபா, ஒரு சில இடத்துல அஞ்சு ரூபா, நீங்கள் பத்து ரூபா வாங்குறீங்களா? இல்லாதவங்களாம் வந்தால் என்ன பண்ணுவாங்க?
அரசு மதுபான கடை பதிவெண் போர்டு இல்லாமல் வச்சுருக்காங்க. எம்ஆர்பி ரேட்டு இரநூத்தி நாற்பது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் இரநூத்தி எழுபது ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு பில்லு கேட்கும்போது இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு தான் தராங்க. பத்து ரூபாய்க்கு எங்கேயுமே நான் பில்லு தர மாட்டேன்னு சொல்கிறேன். இரநூத்தி நாற்பது ரூபா ஸ்டிக்கு கேட்கும்போது ஸ்டிக்கர் தீர்ந்து போச்சு, விற்பனையாளர் அப்படி சொல்கிறாங்க. புது ஸ்டிக்கர் ஒட்டுவோம், அது தீர்ந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு ஷாப் நம்பர் வந்து பதினொன்று ஏழு எழுநூற்றி நாற்பத்தெட்டா பதினொன்று
பாவளம் கிராமத்தில் ஒயின் ஷாப் இருக்குது. அந்த ஒயின் ஷாப்பில் அதாவது மூணு நா மூணு நான்கு நாளாக நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா குவாட்ரு சரக்கே இல்லை. அதனால் அதாவது பிளாக்கில் கேட்குறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் மதுபான கடை ஊழியர்கள் எல்லாமே பூரா பிளாக்கில் எல்லாம் கொடுத்துட்றாங்க. அதனால் பொதுமக்கள் எல்லாமே நாங்கள் அதுமாரி அது பாக்ஸ் பாக்ஸாக எல்லாம் கேட்குறவங்களுக்கு அந்த பிளாக்கில் விற்கிறவங்களுக்கு கொடுத்துட்றாங்க ம அந்த ஊழியர்கள். அதனால் அந்த பொதுமக்கள் நாங்கள்லாம் கூலி வேலை செஞ்சுட்டு வர ஆளுங்க. சாயங்கால டைமில் நைட்டு எப்போ எது எப்போ வந்து கேட்டாலும் அந்த நூற்றி நாற்பது ரூபா குவாட்டரே இல்லை. இப்போ மூணு நாலு ஐந்து நாளாகவே சரக்கு இல்லாதால ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது.
இரநூத்தி இரநூத்தி எழுபது ரூபா
இப்போ இரநூத்தி முப்பது ரூபா குவாட்ரு, நேற்று நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி எழுபது ரூபான்னாங்க. இன்றைக்கி இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தி முப்பது இரநூத்தி எழுபது வரைக்கும் வந்து போச்சு.
இரநூத்தி எழுபது.
இதில் கேட்டால் பில்லு வந்து இரநூத்தி அறுபது ரூபா தான் போட்டு கொடுக்குறாங்க. இந்த பிளாக்கில் கொடுக்குறத கவர்மெண்ட்டு தக்க நடவடிக்கை எடுக்கணும். பாவளத்தில் ஒயின் ஷாப்பு நிரந்தரமாக நடக்கிற மாதிரின்னா பிளாக்கில் கொடுக்குறத நிறுத்தணும். தாய்மான வேண்டுகோள் தமிழக அரசுக்கு.